வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், நேற்று போட்ட வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன், அருணாச்சல் பிரதேசம் சிக்கிம் மாநில சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நேற்று வந்து வெளிவந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லியிருந்தேன். இப்போ எக்ஸாக்டாக எவ்வளோ பர்சன்டேஜ் ஒவ்வொரு கட்சியும் வாங்கியிருக்காங்க, பாஜக எவ்வளோ வாங்கியிருக்காங்க, காங்கிரஸ் எவ்வளோ வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாஸ் வந்து கிடச்சிருக்கு. அதில் அருணாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 60 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. அதில் 46 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக ஜெயிச்சிருக்காங்க, ஆட்சியை தக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் bjpக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா 54 விழுக்காடு வாக்குகள் பாஜகவுக்கு விழுந்திருக்கு அருணாச்சல் பிரதேசத்தை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது என்பிபி அப்படிங்கிற கட்சி, அவங்களுக்கு 16.1 விழுக்காடு வாக்குகள் வந்து கிடைச்சிருக்கு, 5 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. மூணாவது என்சிபி பார்ட்டி, அவங்களுக்கு 10.4 விழுக்காடு வாக்குகள் வந்து விழுந்திருக்கு, 3 சட்டமன்ற தொகுதிகளை என்சிபி வந்து ஜெயிச்சிருக்காங்க. நாலாவது பிபிஏ அப்படிங்கிற பார்ட்டி 7 விழுக்காடு வாக்குகள் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. காங்கிரஸுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் வாக்குகள் அப்படின்னா 5.5 விழுக்காடு வாக்குகள் காங்கிரஸுக்கு விழுந்திருக்கு. ஒரே ஒரு தொகுதியை மட்டும்தான் அருணாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிற டேட்டாவை பார்க்குறோம். சரி, இது வந்து அருணாச்சல் பிரதேசம் அப்படின்னா சிக்கிமுடைய நிலைமை ரொம்ப மோசம் காங்கிரஸுக்கு. சிக்கிமை பொறுத்த வரைக்கும் எஸ்கேஎம் பார்ட்டி இருக்காங்களே, அவங்க தான் 32க்கு 31 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க, 58 விழுக்காடு வாக்குகள் அவங்களுக்கு விழுந்திருக்கு. ரெண்டாவது எஸ்டிஎஃப் அப்படிங்கிற பார்ட்டி 27 விழுக்காடு வாக்குகள் வந்து அவங்களுக்கு விழுந்திருக்கு, ஒரே ஒரு தொகுதியை மட்டும் ஜெயிச்சிருக்காங்க. bjp சிக்கிமை பொறுத்த வரைக்கும் 5.1 விழுக்காடு வாக்குகள் bjpக்கு சிக்கிமில் கிடைச்சிருக்கு. காங்கிரஸுக்கு எவ்வளோ தெரியுமா? 0.3 விழுக்காடு வாக்குகள் மட்டும்தான் காங்கிரஸுக்கு விழுந்திருக்கு. இதில் நோட்டாக்கு எவ்வளோ தெரியுமா? நோட்டாவுக்கு 0.9 விழுக்காடு வாக்குகள், ஆனால் காங்கிரஸுக்கு 0.3 விழுக்காடு வாக்குகள். அப்போ சிக்கிம் மாநில சட்டமன்ற தேர்தலில் நோட்டாவை விட குறைவான வாக்குகளை வந்து காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இந்த டேட்டாஸ் எல்லாம் ஒரு பெரிய ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, துருவ் ராதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. இவர் பார்த்தீங்கன்னா மோடியை வந்து டிக்டேட்டர், மோடி வந்து ஒரு சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் சேனலில் உட்காந்துக்கிட்டு வீடியோவாக போட்டுக்கிருப்பாரு. அந்த வீடியோவை INDI கூட்டணியில் இருக்கக்கூடிய ஆதரவாளர்கள் எல்லாமே அவங்கவுங்க சமூக வலைதளத்தில் ஷேர் பண்ணி இந்த துருவ் ராதேவுடைய இந்த வீடியோ எலெக்ஷனில் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும், தேர்தலில் மக்களுடைய எண்ண ஓட்டத்தை மாற்றி INDI கூட்டணிக்கு ஆதரவாக நகர்த்தும், bjpக்கு எதிரான வாக்குகள் திரும்பும் அப்படின்னு சொல்லிட்டு INDI கூட்டணி ஆதரவாளர்கள் நம்பிக்கை இருந்தாங்க. நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிருக்கோம், துருவ் ராதையெல்லாம் ஒரு பெரிய மனுஷனா மக்கள்லாம் எடுத்துக்க கூட மாட்டாங்க, அதெல்லாம் பார்க்க கூட மாட்டாங்க அப்படின்னு நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிருக்கோம். இந்த துருவ் ராதே பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் உட்காந்துக்கிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மோடியுடைய ஆட்சியில் சர்வாதிகாரம் வந்து இருக்குது, கருத்துரிமை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிருப்பாரு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு சார்ஜை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. மோடியுடைய ஆட்சியில் கருத்துரிமை இல்லை, கருத்து சுதந்திரம் இல்லை, சர்வாதிகாரி, இப்படிப்பட்ட ஸ்டேட்மெண்ட்டை நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன் சொல்கிறேன்னா, டெய்லியும் காலையில் சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தீங்கன்னா மோடியை INDI கூட்டணியுடைய ஆதரவாளர்கள் மிக மோசமாக வந்து திட்டுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இப்போ கூட எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, விவேகானந்தர் மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் தியானம் மேற்கொள்ள தமிழகம் வருகை தந்தார் பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த பிஸ்மி அப்படிங்கிறவன் என்ன பண்ணா பார்த்தீங்களா, மார்பிங் செய்யப்பட்ட புகைப்படத்தை எடுத்து போட்டு ஒரு பன்னி வந்து தியானம் பண்ணுற மாதிரி ஒரு மார்பிங் செய்யப்பட்ட ஒரு புகைப்படத்தை போட்டு கோ பேக் பிக் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பதிவு போட்டிருந்தான் பிஸ்மி அப்படிங்கிறவன். பாஜக எவ்வளோ ஸ்டேட்ஸில் ஆட்சியில் இருக்குது? ஓகே, அவங்க நினச்சிருந்தாங்கன்னா வேற ஒரு மாநிலத்திலிருந்து இந்த பிஸ்மி மீது எஃப்ஐஆரை வந்து ஃபைல் பண்ணி பிடிச்சி உள்ள தூக்கி போட்டிருக்கலாம். ஆனால் அதுலெல்லாம் அவங்க வந்து மெனக்கெட மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கும் வளர்ச்சி, டெவலப்மெண்ட்டு, ஸ்கீம்ஸு இதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களே தவிர நம்மளை திட்டவங்களை பிடிச்சி ஜெயிலில் போடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுடைய நோக்கமாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க சர்வாதிகாரித்தனமாக மோடி வந்து செயல்படுறாரு அப்படின்னு எப்படி இந்த சார்ஜை முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறதான் பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போ விஷயத்துக்கு வரேன். என்னன்னா, எல்விஸ் யாதவ் அப்படிங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய சேனலில் ஒரு வீடியோ துருவ்ராதே எக்ஸ்போஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பில் ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. தம்ப்நெயில் எப்படி வச்சிருக்காருன்னா, இந்த பக்கத்து துருவ் ராதே நிற்கிற மாதிரியும் இந்த பக்கத்து ஒரு நாயை வந்து இவர் இந்த எல்விஷ் யாதவ் வந்து பிடிக்கிற மாதிரியும் ஒரு தம்ப்நெயில் வந்து வச்சிருக்காரு. இந்த வீடியோவுக்கு, இந்த தம்ப்நெயிலுக்கு ஏகப்பட்ட பேர் வந்து லைக் பண்ணியிருக்காங்க. அதில் ஒருத்தர் யார் தெரியுமா? சுரேஷ் ரெய்னா இருக்காரு பார்த்தீங்களா, நம்ம இந்தியன் முன்னாள் கிரிக்கெட் வீரர் சுரேஷ் ரெய்னா இருக்கார் பார்த்தீங்களா, சிஎஸ்கே டீம்ல எல்லாம் இருந்தார்ல, அவர் லைக் பண்ணி வச்சிருக்காரு இந்த புகைப்படத்தை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அப்போ இப்போதான் தெரியுது சுரேஷ் ரெய்னாவும் ஒரு சங்கிதானா அப்படிங்கிறது இப்போதான் தெரிய வருது. ஓகே, இப்போ இந்த நியூஸை பார்த்துட்டு INDI கூட்டணியுடைய ஆதரவாளர்கள், அதுலேயும் குறிப்பாக ரெய்னாவை சின்ன தலை சின்ன தலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தமிழகத்தில் சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் வந்து சொல்லுவாங்க. அந்த சிஎஸ்கே ஃபேன்ஸில் சில திமுகவுடைய ஆதரவாளர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ரெய்னாவும் ஒரு சங்கிதான் போல அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கு இருக்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எக்ஸிட் போல்லாம் ரிலீஸ் ஆனிச்சு பார்த்தீங்களா, அதில் எல்லாருமே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? பஞ்சாபுடைய exit poll வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காக வந்து இருக்கு. பஞ்சாப்ல bjp பார்த்தீங்க அப்படின்னா யாரோடையும் கூட்டணி வந்து சேரலை, தனித்து வந்து போட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப்ல பார்த்தீங்கன்னா இந்த புதிய வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடந்துச்சுல, பஞ்சாப்ல இருக்கக்கூடிய நிறைய விவசாயிகள் தான் போராட்டம் வந்து நடத்துனாங்க. ரெண்டு. மூணாவது, பஞ்சாப் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் ஹிந்து மக்களுடைய பாப்புலேஷன் 50 விழுக்காடை விட கம்மியாக இருக்குது, 50% கீழே இருக்குது ஹிந்து மக்களுடைய பாப்புலேஷன். மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா சீக்கிய மக்களிடையே பாஜகவுக்கு அவ்வளவு பெரிய ஒரு வரவேற்பு இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும்போது எல்லா கருத்து கணிப்பு முடிவும் எக்ஸிட் போல்லையும் பாஜக 2லிருந்து 4 தொகுதிகளை பஞ்சாப்ல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களே, இது எப்படி அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விவசாயிகளுடைய போராட்டம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விவசாயிகளுடைய போராட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம மீடியாக்கள் எப்படி தெரியுமா கட்டமைச்சாங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாருமே இந்த வேளாண் சட்டத்தை எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஆனால் உண்மை என்ன தெரியுமா, ஹரியானா, பஞ்சாப் இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில விவசாயிகள் மட்டும்தான் இந்த புதிய வேளாண் சட்டத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தினது. அடுத்தது பஞ்சாப் மற்றும் ஹரியானா மாநிலத்திலையும் எல்லாருமே போராட்டம் நடத்தலை. ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்கள், ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் போராட்டம் நடத்தினாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் பஞ்சாப் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஜாட் சீக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி மக்கள் மட்டும்தான், விவசாயிகள் மட்டும்தான் போராட்டம் நடத்தினாங்க. மற்றவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய மற்ற பிரிவை சேர்ந்த விவசாயிகள்லாம் இந்த போராட்டத்துக்கு ஆதரவே கொடுக்கல அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஆனால் மீடியாக்கள் அப்படி கட்டமைக்கல. இந்தியாக்குள்ள போராட்டம் நடத்துறாங்க, இந்தியாக்குள்ள விவசாயிகள் எதிர்க்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைச்சாங்க. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பஞ்சாப்ல இருக்கக்கூடிய 40லிருந்து 45 விழுக்காடு ஹிந்து மக்கள்ல பெரும்பாலான ஹிந்து மக்களுடைய வாக்குகள் bjp பக்கம் நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டு. மூணாவது, பஞ்சாப்ல ஷெட்யூல்டு கேஸ்ட் இருக்காங்க பார்த்தீங்களா, பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள்ல ஒரு பகுதி அப்படியே வந்து bjp பக்கம் ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மூணு. நாலாவது, 4 முனை போட்டி நடக்குது. இதுதான் ரொம்ப முக்கியம். ஆம் ஆத்மி பார்ட்டி, காங்கிரஸ், சிரோன்மணி அகாலிதளம், நாலாவது பாஜக. ஸோ 4 முனை போட்டி நடக்கிறதுனால bjp வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. 2லிருந்து 4 தொகுதிகள் பாஜக ஜெயிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா ஓவராலாக எல்லா எக்ஸிட் போலும் சொல்றாங்க. அதுக்கு மேக்சிமம் பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா 4 முனை போட்டி நடக்கிறதுனால இது சாத்தியம்தான். ஓகே, இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.